தன்மை வந்து குறைவு. ஸோ வடையை நீங்கள் சாப்பிடும்போது சர்க்கரை ஏறுறதுக்குரிய வாய்ப்புகள் குறைவு. ஆனால் நம்ம வடையை எப்படி சாப்பிட்றோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு அடிஷ்னல் ஃபுட்டாக சாப்பிட்றோம். அதாவது வந்து ஒரு மூணு இட்லி சாப்பிட்டுட்டு அது கூட வடை சாப்பிட்றோம், இல்லை இட்லி பூரி சாப்பிட்டு அது கூட வடை சாப்பிட்றோம் ஒரு டேஸ்ட்டுக்காக. அப்போ நிச்சயமாக என்னதுங்க, உங்களோட கார்போஹைட்ரேட் லோடு அதிகமாகும். அதே மாதிரி உங்களோட ஃபேட் கண்டென்ட் அதிகமாகும். நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு சர்க்கரையை உயர்த்தும், வெயிட் போடுறது. ஸோ வடை சாப்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வெறும் ரெண்டு சாம்பார் வடை மட்டும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் சாப்பிட்டுட்டு வேறு ஏதாவது சாலட்ஸ் மாதிரி கேரட்டு, வெள்ளரி பிஞ்சு இந்த மாதிரி வெட்டி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அது உங்கள் சர்க்கரையை அதிகப்படுத்தாது. அதே போல் நீங்கள் சாப்பிட்ற மாவு சத்து, ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க, மூணு இட்லி நாலு இட்லி சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு ரெண்டு இட்லி கூட ஒரு வடை அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு சர்க்கரை உயர்றதுக்குரிய வாய்ப்புகள் குறைவு. ஸோ இதில் பெரும்பாலும் ப்ராப்ளமாக இருக்கிறது வந்து நமக்கு வந்து கொழுப்பு சத்தான எண்ணெய் தான்.